இந்த வெண்புள்ளியில பாதிக்கப்பட்டவங்க, அதுக்கான முழுமையான ஒரு விழிப்புணர்வு, இப்போ அவங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு, அது மாதிரியான ஒரு பார்வையில நம்ம எது யோசிச்சு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இல்ல, இப்ப
இடஒதுக்கீடுங்களா?
வேலை வாய்ப்பு
நிச்சயமா பொருளாதார பலமும் இதுக்குரிய ஒரு விழிப்புணர்வும் வரும்போது இன்னும் அவங்க எளிதா இப்போ இப்போ ரோல் மாடல் பக்கத்துலயே நம்ம வழக்கறிஞர் இருக்காங்க இல்லையா? இது மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்க ஆஸ் ஏ சொசைட்டி இல்லை ஆஸ் ஏ என்ஜிஓ இல்லை ஆஸ் ஏ காமன் பப்ளிக் நம்ம என்ன செய்யலாம்?
இல்லை, ஏன் இது வந்து வேலை வாய்ப்புக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய தடையாக இல்லை.
டிசபிலிட்டி ஆக்டில் கொண்டு வரலாம்.
சார், ஆனால் டிஃபென்ஸ் ரிலேட்டட் ஜாப்ஸில் வந்து இது வந்து
ஆ, அது நான் சொல்கிறேன்,
ஜி
ஒரு தடையாக இருக்கு.
அது கவர்மெண்ட்டில் இல்லை.
அது ஜி ஆமாம், கவர்மெண்ட்ல நம்ம அப்பீல் பண்ணணும்.
இப்போ வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, அதாவது என்ன சொல்லலாம், ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரி சொல்கிறோம் இல்லையா, ரிசப்ஷனிஸ்ட்டு, மெடிக்கல் ரெப்பு, இந்த மாதிரி உணவு பரிமாற இடங்கள்லாம் வெண்புள்ளி இருக்கிறவங்கள இருந்தாலும் சேர்த்துக்க மாட்றாங்க.
கோட்டா மாட்டாங்க, சேர்த்துக்க மாட்டாங்க அது.
இது ஒன்று. ஏன்னா நீ நம்ம அவர் கொண்டு வந்து வச்சாருன்னா இவன் தொடலாமானே யோசிப்பான், அதுதானே சாப்பிட்றது
ஆமாம், யோசமா சாப்பிடவே மாட்டான்.
நான் எங்க வீட்ல Vitiligo.
சாப்பிட்றது. பட் ஐடி இண்டஸ்ட்ரியிலையும் மற்ற துறைகள்லேயும் அவங்க நிறைய நல்ல, அது ஒரு பெரிய தடையாக இல்லை.
அங்கே பண்ணலாம், டெஸ்க் ஒர்க் அதெல்லாம் செய்யலாம். ம்.